அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. SIR-ஐ பார்த்து யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்பார்த்ததை விட சிறப்பாக சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. SIR-ஐ பார்த்து யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை தியாகராய நகர், தாம்பரம் தொகுதிகளில் உள்ள வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இறந்தவர்களின் பெயர்களை நீக்கக்கோரிய வழக்கு தொடர்பாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, தற்பொழுது SIR-ஐ பார்த்து யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் உறுதிபட தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
சென்னை தியாகராய நகர் மற்றும் தாம்பரம் தொகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இறந்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் தகுதியற்றவர்கள், இரட்டை பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடைய பெயர்களை பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என அளித்த அந்த விண்ணப்பத்தை பரிசீலிக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் என்பது தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த வழக்குகள் தலைமை நீதியரசர் ஸ்ரீவாஸ்தவா மற்றும் நீதியரசர் அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் கோபால் ஆஜராகி ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் நடைபெற்று வரும் என்றும் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் வாக்காளர் பட்டியலில் திருத்த பணிகள் நடைபெற்று வரக்கூடிய என்று குறிப்பிட்டார். தற்போது தமிழகம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் சிறப்பு திருத்த தீவிர பணிகள் மேற்கொள்வது தொடர்பாக அக்டோபர் 27ஆம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என்றும் அதன் அடிப்படையில் நாளை முதல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் துவங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த பணிகள் முழுமையான வாக்காளர் பட்டியலை மாற்றியமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் படிவங்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்த படிவங்களை சரிபார்த்து டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி சிறப்பு தீவிர திருத்த பணிகள் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் அப்போது வரைவு பட்டியலுக்கு ஆட்சேபணம் தெரிவிக்கலாம் என்றும் அதனை முழுமையாக பரிசீலித்த பிறகு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் 1950ஆம் ஆண்டுக்கு பிறகு 10 முறை சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தமிழகத்தில் மட்டும் 2005ஆம் ஆண்டிற்கு பின்னர் 20 ஆண்டுகளுக்கு பின்னர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்து யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் இந்த பணிகள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. இதே போல கரூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்க கோரி தாக்கல் செய்த வழக்கு என்பது நிலுவையில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் சார்பில் வழக்கறிஞர் அவர்கள் சுட்டிக்காட்டினார். இந்த வாதங்களை பதிவு செய்து கொண்ட நீதியரசர்கள் இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அனைத்து வழக்குகளையுமே தற்போது நவம்பர் 13ஆம் தேதிக்கு விசாரணைக்கு பட்டியலிடவும் தற்போது உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.